சுரா கைட் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
லோக்சபாவில் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல், இந்துக்கள் என கூறிக்கொண்டு பாஜவினர் வெறுப்பை பரப்புகின்றனர். வெறுப்பை பரப்புபவர்கள் உண்மையான இந்துக்கள் கிடையாது என பேசினார். ராகுல் பேசும்போதே இடைமறித்த பிரதமர் மோடி, இந்துக்களை வன்முறையாளர்களாக சித்தரிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றார்.
और दूसरी तरफ शिव जी कहते हैं डरो मत, डराओ मत, अभय मुद्रा दिखाते हैं, अहिंसा की बात करते हैं, त्रिशूल को जमीन में गाड़ देते हैं। और जो लोग अपने आप को हिंदू कहते हैं वो 24 घंटा हिंसा हिंसा हिंसा, नफरत नफरत नफरत।
कि मुझे विपक्ष के नेता को गंभीरता से लेना चाहिए।
ராகுல் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து தமிழக பாஜக தலைவர் Annamalai வெளியிட்ட அறிக்கை வருமாறு: எப்போதும் போல தேர்தலுக்கு பிறகு காங்கிரஸ் தனது உண்மையான நிலைப்பாட்டை அம்பலப்படுத்தியுள்ளது. கடந்த வாரம் செங்கோலுக்கு எதிர்ப்பு, இன்று சிறுபான்மையினரை திருப்திப்படுத்த இண்டி கூட்டணி எல்லை மீறியுள்ளது. லோக்சபாவில் இந்துக்களை வன்முறையாளர்கள் என்று கூறிய ராகுல் மன்னிப்பு கேட்க வேண்டும். இதுபோன்ற இழிவான கருத்துக்களால் இந்நாட்டின் பெரும்பான்மை மக்கள் தொடர்ந்து அவமதிக்கப்படுகின்றனர். எவ்வளவு பெரிய தோல்வியை கண்டாலும் இண்டி கூட்டணியில் உள்ள குடும்ப அரசியல்வாதிகள் ஈகோ குறையாது என Annamalai கூறியுள்ளார்.